பேர் வந்து பொன் பெருமாள். நான் வந்து ஒரு FIDE arbiter, FIDE lead school instructor. அது போக நான் ஒரு செஸ் பிளேயரும் கூட. திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த ஒரு செஸ் பிளேயர் நான். என்னை மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்த ஒரு 8 பேர், மொத்தம் 9 பேரை வந்து Tirunelveli association, Tirunelveli chess development association, mister Palkumar and mister Selvamanikandan 2 பேரும் சேர்ந்து எங்களோட என்ட்ரிஸை வந்து பேர் பண்ணி ஸ்டாப் பண்ணி நிறுத்தி இருக்கிறாங்க. தர்மபுரியில் நடந்த செஸ் டோர்னமெண்ட்ல ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டி இருக்கிறாங்க. இதுக்கான வேலிட் ரீசன் நாங்கள் மெயில் போட்டும் எங்களுக்கு ரிப்ளை வரல. இத்தனை மெயில் போட்டிருக்கிறோம், இதுக்கு ஒரு ரிப்ளை கூட வரல. தமிழ்நாடு ஸ்டேட் அசோசியேஷன் உள்ள இன்டர்ஃபியர் ஆகி கைண்ட்லி ரிப்ளை அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் பால்குமாரை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கும் அவங்க ரிப்ளை கொடுக்கவே இல்லை. கடைசி நாள் வரைக்கும் இவங்க வந்து இழுத்தடிச்சு எங்களை வந்து நாங்கள் தர்மபுரி போனப்போ விளையாட விடாம, ஒரு கர்ப்பிணி பெண்ணை கூட விளையாட விடாம ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க மிஸ்டர் சரிகா, இவங்களையும் விளையாட விடலை. இவங்க கூட சேர்ந்த மைனர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வரல. அவங்க கேமரா முன்னாடி நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு மைனர்ஸ் நாங்கள் யாரையும் கூட்டிட்டு வரல. எல்லாரோட ஃபோட்டோஸ் மட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான ரீசன் வந்து வேலிட் ரீசன் எதுக்காக ஸ்டாப் பண்ணீங்கன்னு காரணம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால நாங்கள் மாவட்ட ஆட்சியர் கேட்டு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அவர் இந்த சால்வ் பண்ணுவார்னு நினைக்கிறோம். அப்படி இதுலேயும் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கல, இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலைன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் நாங்கள் ஆல்ரெடி கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு டிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.